السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து மூன்று விடயங்களை தன் வாழ்க்கையிலே கடைபிடித்துக் கொள்ளுமாறு சொன்னார்கள். அந்த மூன்று விடயங்களும் ஒரு மனிதனது பண்பு, அஹ்லாக் பூர்த்தியாவதற்கு காரணமாக அமைகின்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்னல்லாஹ யஅமுருக், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மூன்று விடயங்களை ஏவுகின்றார். முதலாவது சொன்னார்கள், அன் தஸில மன் கத்அக், உங்களை யார் வெட்டி நடக்கின்றார்களோ அவர்களுடன் சேர்ந்து நடக்குமாறு அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஏவுகின்றார். இரண்டாவது சொன்னார்கள், வ அன் துஅதிய மன் ஹரமக், உங்களுக்கு யார் தராமல் தடுக்கின்றார்களோ, உங்களுக்கு வருவதை தடுக்கின்றார்களோ அவர்களுக்கு கொடுக்குமாறு அல்லாஹு தஆலா ஏவுகின்றார். மூன்றாவது சொன்னார்கள், வ அன் தஅஃபுவ அம்மன் ஸலமக், உங்களுக்கு யார் அநியாயம் செய்கின்றார்களோ அவர்களை நீங்கள் பழிக்கு பழி வாங்காமல் மன்னிக்குமாறு அல்லாஹு தஆலா ஏவுகின்றான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த மூன்றும் எமது வாழ்க்கையிலே கடைபிடிப்பது மிக கஷ்டமான ஒன்று. மனிதர்கள் எப்பொழுதுமே யார் தன்னுடன் சேர்ந்து நடக்கின்றார்களோ அவர்களுடன் தான் சேர்ந்து நடப்பார்கள். தன்னை பார்த்து யார் சிரிக்கின்றார்களோ அவர்களை பார்த்து தான் சிரிப்பார்கள். யார் தனக்கு சலாம் சொல்கின்றார்களோ அவர்களுக்கு தான் சலாம் சொல்வார்கள். தனக்கு யாராவது சலாம் சொல்லாமல் போனால் அவர்களுக்கு சலாம் சொல்வதற்கு மனிதர்களது மனது முன்வர மாட்டாது. தன்னை யார் கடுகடுத்த முகத்துடன் பார்க்கின்றார்களோ அவர்களை பார்த்து சிரிப்பதற்கு மனிதர்களது மனது முன்வர மாட்டாது. இப்படிப்பட்ட மனோநிலையுடன் உள்ளத்துடன் போராடுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படித்துக் கொடுக்கின்றார்கள். அதை சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சில் மன் கத்அக், உங்களை வெட்டி நடப்பவர்களுடன் நீங்கள் சேர்ந்து நடங்கள். வ அஅதி மன் ஹரமக், உங்களுக்கு தராமல் யார் தடுக்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள். வஅஃபு அம்மன் ஸலமக், உங்களுக்கு அநியாயம் செய்பவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு மனிதர் வந்தார், வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ் இன்னலி கராபா, எனக்கு சில சொந்தங்கள் இருக்கின்றார்கள். அஸிலுஹும் வயக்தவுனனி, அவர்களை நான் சேர்ந்து நடக்கின்றேன், ஆனால் எவ்வளவுதான் சேர்ந்து நடந்தாலும் என்னை வெட்டி நடக்கின்றார்கள். வ உஹ்சினு இலைஹிம் வயுசீஊன இலை, அவர்களுக்கு எவ்வளவு நான் உதவிகள் செய்கின்றேன், நல்ல முறையில் நடந்து கொள்கின்றேன், ஆனால் அவர்கள் எனக்கு அநியாயம் செய்கின்றார்கள். வ அன்ஹு, அவர்கள் தரக்கூடிய கஷ்டங்கள், நோவினைகள், தொந்தரவுகள், இதை நான் தாங்கிக் கொள்கின்றேன், பொறுமையாக இருக்கின்றேன். வயஜ்ஹலூன அலை, ஆனால் அவர்கள் எனக்கு அநியாயத்துக்கு மேல் அநியாயத்தை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சொல்வது உண்மையாக இருக்கும் என்றால் அவர்களது முகத்திலே நீங்கள் சாம்பலை வீசுகின்றீர்கள், அவர்களது முகத்திலே நீங்கள் சாம்பலை வீசுகின்றீர்கள், அவர்களை நீங்கள் நெருக்கடிக்கு ஆளாக்குகின்றீர்கள். இவ்வளவு செய்தும் இவர் இப்படித்தான் இருக்கின்றாரே, இவரது மனோநிலைமை எப்படிப்பட்டது, எவ்வளவு ஏசினாலும் சிரித்துக் கொண்டேதான் இருக்கின்றார், எவ்வளவு கொடுக்காமல் தடுத்தாலும் அவர் கொடுத்து கொண்டே இருக்கின்றார், எவ்வளவுதான் அநியாயம் செய்தாலும் மன்னித்துக் கொண்டே இருக்கின்றார், என்ன மனிதர் இவர் என்று அவர்களை நீங்கள் நெருக்கடிக்கு ஆளாக்குகின்றீர்கள் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இப்படி இருக்கும் காலமெல்லாம் ஒரு மலக் உங்களுக்கு இருந்து கொண்டே இருப்பார், அவர் உங்களுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதில் மூன்று விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. முதலாவது, எம்மை யார் வெட்டி நடக்கின்றார்களோ அவர்களுடன் நாம் சேர்ந்து நடக்க வேண்டும். விசேஷமாக எமது உறவுகள், சகோதர சகோதரிகள், சில சந்தர்ப்பங்களிலே பெற்றோர்கள் கூட எம்முடன் பேசாமல் இருந்தால் நாம் பேசாமல் இருந்து விடுவோம். எமது சகோதர சகோதரிகள் எம்முடன் பேசாமல் இருந்தால் நாமும் பேசாமல் இருந்து விடுவோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதற்கு பின்னால் மறைந்திருப்பது ஈகோ என்ற பிரச்சனை. ஈகோ, நான் இப்படியெல்லாம் இறங்கி போக வேண்டுமா என்ற ஈகோ தான் இதற்கு பின்னால் மறைந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உறவுகளுடன் சேர்ந்து நடப்பது அல்லாஹ் எம்மை சேர்ந்து நடப்பதற்கு மிக முக்கியமானது. யார் எமக்கு தராமல் தடுக்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் கொடுப்பது மிகச் சிறந்தது. மனிதன் இஹ்சானுக்கு அடிமை. யார் தருகின்றார்களோ அவர்களுக்குத்தான் கொடுப்பது மனிதனது இயல்பு. யாரெல்லாம் நமக்கு உதவி செய்கின்றார்களோ, தருகின்றார்களோ, எமக்கு ஹெல்ப் பண்ணுகின்றார்களோ, அவர்கள் அறிவின் மூலம், பணத்தின் மூலம், அவர்களது உடல் ஆற்றலின் மூலம், எவைகள் மூலமாக உதவி செய்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உதவி செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படித்தான் உதவி செய்ய முடியாத ஒரு நிலைமை, வசதி இல்லை என்றிருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களை நீங்கள் புகழுங்கள், ஜஸாக்கல்லாஹு ஹைரா. இதைவிட பிரதி உபகாரம் செய்வதற்கு வேறு எதுவும் கிடையாது. இதே போன்று யார் தராமல் தடுக்கின்றார்களோ அவர்களுக்கும் கொடுத்து வாழ்வது பரிபூரணமான பண்புகளில் உள்ள ஒன்றாக இருக்கின்றது. மூன்றாவது கண்ணியமானவர்களே, அநியாயம் செய்பவர்கள், நமக்கு எதிராக செயற்படக்கூடியவர்கள், எம்மை அழிப்பதற்காக வேண்டி எப்பொழுதுமே முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், இவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியமிட்டு சொன்னார்கள், ஒருவருக்கு அநியாயம் செய்யப்படுகின்றது. அநியாயம் செய்யப்படும் பொழுது மனிதர்கள் நினைக்கின்றார்கள், யாராவது ஏசினால் நானும் அதற்கு பதிலாக ஏச வேண்டும், யாராவது எனக்கு எதிராக ஏதாவது விஷயத்தை செய்தால் அவர்களுக்கு நான் பழிக்கு பழி ஏதாவது வாங்க வேண்டும், அப்படி செய்தால் தான் நான் வீரன் என்று மக்கள் நினைக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, அப்படி இல்லாமல் ஒரு மனிதர் மன்னித்தால் அல்லாஹ் அவரது கண்ணியத்தை கூட்டுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவரது கண்ணியத்தை கூட்டாமல் விடமாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உலகத்தில் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய மன்னிப்பு என்ன தெரியுமா? மக்காவுடைய வெற்றியின் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த மன்னிப்பு. தனக்கு முன்னால் தனக்கு அநியாயம் செய்தவர்கள் இருக்கின்றார்கள், தன் சாச்சாவின் ஈரலை சப்பி துப்பிய ஹிந்தா இருக்கின்றார், எப்படிப்பட்ட மோசமானவர்கள் இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், நீங்கள் என்னை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்? சொன்னார்கள், அஹுன் கரீம் இப்னு அஹின் கரீம், கண்ணியமானவர், கண்ணியமானவரின் மகன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் உங்களை மன்னித்து விட்டேன். இத்ஹபு வ அன்துமுத் துலகா, நீங்கள் செல்லுங்கள், உங்களை நான் உரிமை விட்டு விட்டேன், பழிக்கு பழி வாங்கும் நாள் இது கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள். இதை எமது சிறிய வட்டத்திலிருந்து ஆரம்பிப்போம், குடும்பத்திலிருந்து ஆரம்பிப்போம், மனைவியிடமிருந்து ஆரம்பிப்போம், பெற்றோரிடமிருந்து ஆரம்பிப்போம், பிள்ளைகளிடமிருந்து ஆரம்பிப்போம், சகோதர சகோதரிடமிருந்து ஆரம்பிப்போம். இதை ஆரம்பித்தால் சிறந்த பண்புள்ளவர்களாக நாம் சமூகத்திலே மாற முடியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட உயர்ந்த பண்பை எம்மிடத்தில் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.